குமரி மாவட்டம் ஐரேனிபுரம் பகுதியில் நகை அடகு கடை உரிமையாளரை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற போலி பத்திரிகையாளர்கள் 8 பேரை போலீசார் கைது செய்தனர். தனியார் அடகு கடை நடத்தி வரும் ஜஸ்டின் ராஜ் என்பவர் அதிக வட்டி வசூலிப்பதாக கூறி மிரட்டிய நபர்கள் இதுகுறித்து பத்திரிகையில் செய்தி வெளியிடாமல் இருக்க 1 லட்சம் ரூபாய் கேட்டுள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் மிரட்டல் விடுத்த கும்பலை சுற்றி வளைத்து போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் போலி பத்திரிகையாளர்கள் என்பதும் இதுபோல் பல்வேறு நபர்களிடம் அவர்கள் மிரட்டி பணம் பறித்ததும் தெரியவந்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை தரக்கட்டுப்பாட்டு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் நடத்திய திடீர் அதிரடி சோதனையில் கணக்கில் வராத பணம் கட்டுக்கட்டாக பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒப்பந்ததாரர்களிடம் பணம் வசூல் நடப்பதாக வந்த ரகசிய தகவலின் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் நடத்திய அதிரடி சோதனையில் 5,60,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் ரங்கபாண்டியிடம் தொடர் விசாரணை நடத்தப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.